பொய்யாக இருந்தாலும் சிலவற்றை நீ நம்பிதான் ஆக வேண்டும். உண்மையாக இருந்தாலும் ஒரு சிலதை நீ உதாசீனம் செய்துதான் வாழ வேண்டும். நீ அறிந்து கொள்ளாதவையும் நீ புரிந்து கொள்ளாதவையும் உனக்கானது அல்ல. அன்போடு கூடிய பிரிவு அழகானது, அன்பற்ற நெருக்கம் அர்த்தமற்றது. சிலர் உன்னை வேண்டாம் என்றால் விட்டுவிடு. அவர்களை நீ தேடி போகும் ஒவ்வொரு நொடியும் உன் மனம் வாடி போகும். தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து வெளியே வா. உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தோம் பலன் இல்லை. ஒரு வேடன் காட்டிற்குள் சென்றால் அவன் கண்ணிற்கு மான் தெரியும். ஒரு மருத்துவன் காட்டிற்குள் சென்றால் அவன் கண்களுக்கு மருந்துகள் தெரியும். ஒரு முனிவர் காட்டிற்குள் சென்றால் அவர் கண்ணிற்கு அமைதி மட்டுமே தெரியும். நீ எதை தேடி காட்டிற்குள் செல்கின்றாயோ அதுதான், அது மட்டும்தான் தெரியும், அது மட்டுமே தெரியும். பழையதை எண்ணங்களில் இருந்து வெளியே வா. யாரோ ஒரு சிலருக்காக, ஏதோ சிலவற்றிற்காக உன் வாழ்வை துளைத்து விடாதே. ஏற்போர் ஏற்கட்டும், விமர்சிப்போர் விமர்சிக்கட்டும், நீ போய்கொண்டே இரு. எங்கும் எதிலும் தேங்கி நிற்காதே. பொறுமை இருந்தால் வாழ்க்கை உனக்கு அடிமை, பொறுமை இல்லை என்றால் வாழ்க்கைக்கு நீ அடிமை. தன்னம்பிக்கை என்னும் துணிவோடு இருப்பவர்கள் வாழ்க்கை பாதையில் வெற்றி நடை போடுவார்கள். அவர்களால் மற்றவர்களுக்கு வழிகாட்டவும் முடியும். அவமானம் மட்டுமே உன் தன்மானத்தை கூத்திட்டும் ஆயுதம். ஆகையால் அவமானப்பட நேர்ந்தால் வருந்தாதே. எதையும் எதிர்கொள். எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்காததும், எதிர்பார்க்காத போது பல அதிசயங்கள் நிகழ்வதுமே வாழ்க்கையின் சுவாரஸ்யம். விடை தெரிந்த கேள்விகளுடன் துணிவதல்ல வாழ்க்கை. ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயல்களை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது, அவர் உருவத்தை வைத்து அல்ல. வாழ்க்கையின் இழந்ததை நினைக்காதே. கடுகளவு பெற்றாலும் கடலளவு சந்தோஷம் செய் கொள், வாழ்க்கை சிறக்கும். ஒரு மனிதன் எத்தனை துன்பங்களை சந்தித்தான் என்பது முக்கியமல்ல, வாழ்க்கையில் எதை எதிர்கொண்டான், எதை ஏற்றுக்கொண்டான் என்பதே முக்கியம். ஏற்றுக்கொள்வதும் எதிர்கொள்வதும் தான் வாழ்க்கை. விமர்சனங்களை கவனியுங்கள். முதலில் வழிகள் வந்தாலும் அதன் பின் வெற்றிக்கான வழிகள் தானாக வரும். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம், ஆனால் உங்களுக்கு தகுதியானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நம் மீது நம்பிக்கை இல்லை, நமக்கிருக்கும் வரை நம்பிக்கை நம் வசம். நேரம் சரியில்லை என்பது திறமை இல்லாதவர்களின் வெற்று பேச்சு. நேரம் போதவில்லை, இது வெற்றி வீரனின் மூச்சு. வியர்வை துளிகள், கண்ணீர் துளிகள் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். தேவையற்ற விஷயங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திக்க நேரம் இருக்காது. உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மைதான் வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலக்கணம் வரும். உன்னை யாருடனும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை வரும். விழிப்பதற்கு உறக்கம், வெல்வதற்கு தோல்வி, எழுவதற்கு வீழ்ச்சி, வாழ்வதற்கு வாழ்க்கை. வழியில்லாத வாழ்க்கையும் இல்லை, வழியே இல்லாத வாழ்க்கையும் இல்லை. வழிகளையும் கடந்து வழிகளையும் தேடுவோம். எதிர்த்து நிற்பவன் கூட சில நேரங்களில் கோழையாகலாம். யாரையும் எந்த நேரமும் எதிர்பார்த்து நிற்காதவனே வீரன் ஆகின்றான். தோல்விகள் இல்லாத வாழ்க்கை பயனற்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். வாழ்க்கையின் வேகத்தை கண்டு முறிந்து போய்விடாதே. பிரச்சனைகளுக்கு ஏற்ப வளைந்து கொடுத்து செல்ல பழகிக்கொள். பாராட்டியவர்களை விட அவமானப்படுத்தியவர்களே அதிக வெற்றியாளர்களை உருவாக்கியிருக்கின்றார்கள். துணிவு உங்கள் செயலை உயர்த்தும், பணிவு உங்களையே உயர்த்தும். நீங்கள் விட்டு கொடுக்காமல் உங்கள் உரிமை யாரும் பறிக்க முடியாது. நீங்கள் வளைந்து கொடுக்காமல் உங்களை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. சென்றதை விட்டுத்தள், வந்ததை பெற்றுக்கொள், வருவதை பொறுத்துக்கொள். ஏனெனில் இங்கு எதுவும் நிலையில்லை. தன்மானத்தை அதிகமாக நேசிக்கின்றாய், அதே சமயம் தனித்துவமாக விடுவாய். நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டதுதான் உடனே நடக்கும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. எப்பொழுதும் நிராகரிப்புகள் தான் நம்மை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். எனவே யார் உங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்பட வேண்டாம். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் அதில் இருக்கும் வாய்ப்புகளை கண்டுபிடித்து முன்னேறுங்கள். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள ஒருவனிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பது இல்லை. காலம் ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் தரும். இந்த நிலை நாளையும் தொடரும் என அமைதியாக இருந்தால் இனிவரும் காலங்கள் எல்லாம் இப்படியே இருக்கும். உன் நிலையை மாற்ற உன்னால் தான் முடியும். விழிகளை திற ஒளி கிடைக்கும், எழுந்து நட வழி கிடைக்கும், முயற்சி செய் வெற்றி கிடைக்கும், நம்பிக்கைக்குள் வாழ்க்கை கிடைக்கும். உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் நீ உண்மையாக இருக்கின்றாய் என்று அர்த்தம். ஏனென்றால் போலியாக நடிப்பவர்களையே இந்த உலகம் விரும்புகிறது. தனித்து நிற்கையில் தெரியும் உண்மையான அன்பு எது, போலியான அன்பு எது என்று. அதுவரையில் கூட்டமாக இருந்து செய்யும் எந்த தவறுகளும் பெரியதாக தெரியாது உனக்கு. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை நடந்து கொண்டேதான் இருக்கும். 4 பேருக்கு எப்படி நல்லது செய்யலாம் என்று மட்டும் நினையுங்கள், அதை செயல்படுத்துங்கள். அனைத்தும் உங்கள் நன்மைக்காகவே நடக்கும். நம் பிரச்சனைகள் மற்றும் சிரமங்களுக்கு மற்றவர்கள் தான் காரணம் என்று நம்பும் வரை பிரச்சனைகளும் சிரமங்களும் அழிக்க முடியாது. ஒன்றை இழந்தால் மட்டுமே மற்றொன்றை பெற முடியும். உள்ளிருக்கும் மூச்சு காற்றை வெளியே விட்டால் தான் மீண்டும் சுவாசிக்கவே முடியும். பிறப்பு ஒரு வரியில், இறப்பு ஒரு வரியில் எழுதி எளிதில் எழுதிவிட்டான் சில வரிகளில். நடுவில் இருக்கும் வெற்றி பக்கங்களை மட்டும் நம்மிடம் கொடுத்தது ஏனோ? இதுதான் வாழ்க்கையோ? உனக்கு அவசியமாக தேவைப்படுவது உன்னை விட்டு போனால் போகட்டும், அது உன்னிடம் திரும்பி வந்தால் அது எப்போதும் உன்னுடையது. அப்படி திரும்பி வரவில்லை என்றால் அது ஒருபோதும் உன்னுடையது அல்ல. தடுக்கி விழும்போது தூக்கிவிட யாரும் வரவில்லை என்றாலும் நிமிர்ந்து சீராக நடக்கும்போது தடுக்கிவிட யாராவது ஒருவராவது வருவார்கள். கவனம். என் மனதை நானே தேற்றிக்கொண்டு மனிதனாக நடமாடுகிறேன். என்னை மேலும் காயப்படுத்த வேண்டாம். காயப்படுத்தினால் எதிர்விளைவே எதிர்கொள்ள தயாராக இருங்கள். ஒரு நிமிடம் கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு, வெற்றி நிச்சயம். கஷ்டங்களை நினைத்து கஷ்டப்படுவதை விட்டுவிட்டு கஷ்டங்களை காதலித்து பார். உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை அது காட்டும். எந்த ஒரு வேலைகளிலும் நீ காலம் தாழ்த்துவது என்பது தோல்வியடைய அந்த தோல்வியிடமே தோள் கொடுப்பதற்கு சமம். எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரமில்லை என்பதே நிதர்சன உண்மை. மகிழ்ச்சி என்பது நம்முடன் இருப்பதை தவிர அது மற்றவர்களால் கொடுக்கப்படுவது அல்ல என நினைத்தால் எவருக்கும் வழிகள் இல்லை. வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளும் மற்ற சவால்களை சந்திக்கும் பொழுது மூன்று வகையான தீர்வுகள் உள்ளன. ஒன்று, ஏற்றுக்கொள்வது. இரண்டு, மாற்றிக்கொள்வது. மூன்று, விட்டுவிடுவது. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றவே முடியாத விஷயங்களை விட்டு தள்ளுங்கள். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலைக்கணம் வரும். உன்னை யாரோடம் ஒப்பிடாமல் நீ யாரு, நீயாகவே இரு, தன்னம்பிக்கை பிறக்கும். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை தான் வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலைக்கணம் வரும். உன்னை யாரிடமும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை வரும். வாழ்க்கையில் நமக்கு என்ன இருக்கிறது என்பது அல்ல, ஆனால் நம் வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். உலகில் எதையும் விலை கொடுத்து வாங்கிவிடலாம். அன்பையும் மகிழ்ச்சியையும் நாம் அன்பாக இருந்தால்தான் கொடுக்கவும் முடியும், வாங்கவும் முடியும். நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள், எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். வாழ்க்கை அழுகையில் தொடங்கி அழுகையில் முடிகிறது. முதல் அழுகை எப்படி வாழப் போகிறோம் என்பதையும், கடைசி அழுகை எப்படி வாழ்ந்தோம் என்பதையும் குறிக்கிறது. வழி உனக்கு தேவையானதை கற்பித்த பின்னர் இதுவாகவே உன்னை விட்டும் பிரிந்துவிடும். எதிர்பார்ப்பு இல்லாமல் மற்றவர்களை பார்த்து புன்னகை செய்யுங்கள். உங்களை விட அழகானவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை.
வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனித குணம். யோக்கியன் என்று இங்கு யாரும் இல்லை. தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் கெட்டவன், வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன். எதிரில் நிற்பவன் எல்லாம் எதிரியும் இல்லை, தோளில் கைப்பட்டவன் எல்லாம் தோழனும் இல்லை. இதை உணர்ந்தவனுக்கு எப்பொழுதும் கவலையும் இல்லை துரோகத்தை எண்ணி. மன உறுதி என்னும் நற்குணத்தை வளர்த்துக்கொள், அது உன்னை பேராசை என்னும் நெருப்பில் இருந்து காப்பாற்றும். தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்பொழுதும் காப்பாற்றி வழிநடத்தி செல்லும். ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றிக்கொள். சக மனிதர்களை நம்பி வாழாதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களின் சுயரூபம் வெளிப்படும் போது மனமுடைந்து சிதறிவிடுகின்றது. உண்மையாய் நேசிப்பவர்களிடம் அனாவசியமாக சண்டை போட்டு அவர்களின் வெறுப்பை சம்பாதித்து விடாதீர்கள். உடைந்த கண்ணாடி பிம்பத்தை சிரித்து காட்டுவதைப் போல அந்த வெறுப்பு எதிர்காலத்தில் உங்கள் அன்பையும் உடைத்து பிரதிபலிக்க கூடும். உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால மலரும். இந்த உலக வாழ்க்கையில் எதிர்பார்த்தது என்னமோ அன்பு மட்டும்தான், ஆனால் கிடைத்தது என்னவோ வலியும் வேதனையும் மட்டுமே. நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கம் அர்த்தமற்றதே. தலைமுறை தலைமுறையாக பின்பற்றி வரப்படும் பழக்கம் என்பதற்காகவோ, நமது முன்னோர்கள் சொல்லியது வைத்து விட்டார்களே என்பதற்காகவோ எந்த ஒரு கருத்தையும் நாம் சிந்தித்து தெளிவு பெறாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சூழ்நிலை மாறும் பொழுது சில வார்த்தைகள் மாறும், ஏன் பலது முகங்கள் கூட மாறும். தனிமை என்றும் வெறுமையை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகிறது. யார் இல்லாமலும் வாழ முடியும் என்று. எல்லா பயணங்களும் நாம் நினைத்த இடத்தில் போய் முடிவது இல்லை. வழிமாறி போகும் சில பயணங்கள் தான் நமக்கு வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுத் தருகிறது. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவதே சிறப்பான பதிலடி. எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரமில்லை என்பதே நிதர்சன உண்மை. உழைப்பு, துக்கம், மகிழ்ச்சி இம்மூன்றையும் மனிதன் அனுபவிக்க பிறந்தவன். இந்த மூன்றும் இல்லாத வாழ்வே சரியான வாழ்வாகாது. கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், எதிர்காலத்தை நோக்கி கனவு காணுங்கள். ஆனால் இன்றைய நாளில் மகிழ்ச்சியாக இருங்கள். ஏனெனில் இன்றைய நாள் கழிந்து விட்டால் மீண்டும் கிடைக்காது.
ஒரு காலத்தில் கொண்டாடப்படுவது இன்னொரு காலத்தில் தூக்கி வீசப்படும். இதுவே காலத்தின் நியதி. வாழ்க்கையில் சந்தோஷமாயிருக்க சிறு தருணம் கிடைச்சா கூட தவற விடாதீர்கள். அந்த காலங்கள் போனால் திரும்ப வராது. பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள், அதுவே சிறந்தது. யாரிடம் விளக்கம் கொடுத்து நேரத்தை வீணடிக்காதீர்கள். அவர்களுக்கு எது தேவையோ அது மட்டுமே அவர்கள் காதில் விழும். அனுபவம் என்பது தவறை திருத்திக் கொள்வது. ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழ விடாது, அனுபவம் விழ விடாது. எப்படியாவது வாழ வேண்டும் என்ற கட்டாயம் வரும்போது அதற்கான வழியை சூழ்நிலை நமக்கு கற்றுத்தரும். உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது. உரிமை உள்ளவர்களிடம் கேள்விகள் கேட்க இருந்தும் பல சமயங்களில் மௌனமாகி விடுகின்றோம். ஏனெனில் கேள்விகள் விவாதங்களாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக. நல்லவர்கள் நல்லவர்களாகத்தான் இருக்கிறார்கள், புரிந்து கொள்ளாதவர்கள் தான் சிரமப்படுகிறார்கள். சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்களே நினைவில் இருக்கும், ஆனால் அளவைத்த உறவுகள் சாகும் வரை நினைவில் இருக்கும். பேசி தீர்க்க முடியாத விஷயம் துரோகம் மட்டுமே. பரவாயில்லை என்று வார்த்தைக்குள் அடங்கி இருக்கிறது பல வழிகளும் சோகங்களும். செய்யும் செயலில் உண்மையும் நேர்மையும் இருந்தால் நான் இப்படிதான் என்று கர்வம் கொள்வதில் தவறொன்றும் இல்லை. எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் நாம் பதிலளிக்க தேவையில்லை. சில நேரங்களில் இறைவன் பார்த்து கொள்வார். நாம் அமைதியாக இருந்தாலே போதுமானது. சில நேரங்களில் சில இடங்களில் பார்வையாளராக இருப்பது மட்டுமே சால சிறந்தது. நீ இருப்பதால் யார் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறாரோ அவர் அருகில் இருக்க பழகிக்கொள். இங்கு வாழ தெரியாதவர்கள் என்று யாரும் இல்லை. இதுதான் வாய்ப்பு என்று தெரியாதவர்கள்தான் அதிகம். கடவுள் உங்களுக்கு புதிய தொடக்கத்தை தரும்போது பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதீர்கள். உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்துதான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது. நட்பு என்பது ஆழமான உயிர். அது பலரிடம் வந்தாலும் சிலரிடம் மட்டுமே வாழ ஆசைப்படுகிறது. நீ உண்மையாக இருப்பது உன் விருப்பம், ஆனால் அடுத்தவரும் உண்மையாக இருப்பார்கள் என்று எதிர்பார்ப்பது குற்றம். வருத்தங்களை வாய்விட்டு கூட சொல்ல முடியாத வாழ்க்கைதான் இங்கு பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை கெட்டவர்கள் என்று சொல்வது மூலம் நாம் நல்லவர்களாக ஆகிவிட மாட்டோம். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என வாழ்பவன் வாழ்க்கை சந்தோஷமாகவும், இப்படிதான் வாழ வேண்டும் என வாழ்பவன் வாழ்க்கை பிரச்சனைகளிலும் சிக்கிக் கொள்கிறது. நிஜமில்லை என்று தெரிந்தும் சில நிழல்களை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். உங்கள் தேவையற்ற பிடிவாதங்களை விட்டு பாருங்கள். உங்களை சுற்றி எத்தனை பிடித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியும். கோபம் அளிக்கும் ஒரே பரிசு இழப்பு.
எல்லாம் நன்மைக்கே என்பது கூட ஒரு விதமான மன நிம்மதிதான். வாழ்க்கையில் எத்தனையோ கடன்களை மனிதன் தீர்த்திருந்தாலும் 3 கடன்களை மட்டும் தீர்க்க முடியாது. 1 பெற்ற கடன், 2 வளர்த்த கடன், 3 நன்றி கடன். நிலைமை சரியில்லாத போது மௌனமாக இருங்கள், அதுவும் சிறந்த பதில்தான். வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள்தான் அதிகம். நம் ரகசியத்தை அடுத்தவர் மனதில் புதைத்தால் பல கிளைகளோடு அது முளைக்கும். வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவர்களாய் மாறிவிடுகின்றோம். அவர்களுக்கு வேண்டியதை செய்ய இயலாத சூழ்நிலையில் பிடித்ததை அடிக்கடி நினை, மகிழ்ச்சி கிடைக்கும். பிடிக்காததை மற, நிம்மதி கிடைக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை, இயல்பான பேச்சு, யாரையும் காயப்படுத்தாத அன்பு, பசிக்கு உணவு, பண்பு மாறாத பார்வை, இவைதான் நீ யார் என மற்றவர்களுக்கு காட்டும். எண்ணங்கள் சரியாக இருந்துவிட்டால் உறவுகளை உருவாக்க தேவையில்லை, தானாகவே அமையும். எது நடந்தாலும் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. அதை அடையும் வரை பொறுமையாக இரு. பணத்தை யாருக்காக வேண்டுமானாலும் செலவழித்துக் கொள்ளுங்கள். நேரத்தை தகுதியானவர்களுக்காக மட்டும் செலவழியுங்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எந்த ஏமாற்றமும் இருக்காது. அடிபடும் போதுதான் நிதானம் வருகிறது. வாகனத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி. எளிமை ஒரு வகை செல்வம், பொறுமை ஒரு வகை ஆயுதம். எப்பொழுதும் சிரித்து வாழ். பிரச்சனைகளே இல்லை என்பதற்காக அல்ல, இருக்கும் பிரச்சனைகளை விட நீ வலிமையானவன் என்பதற்காக. பழிவாங்கும் எண்ணத்தால் எதிரியாவதை விட மன்னிக்கும் எண்ணத்தால் மனிதனாகலாம். புரிய வைக்காமல் உணர வைக்கப்படும் அன்பு மட்டுமே என்றும் நிலையானது. அதிகமான அன்பை விட சரியான புரிதல்தான் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். தவறு செய்ய ஆயிரம் வழிகள் இருந்தாலும் அறத்துடன் வாழும் வாழ்க்கையே அழகான வாழ்க்கை. வாழ்நாட்களில் ஏதேனும் ஒரு நிகழ்வு சற்று ஆழமாகவே உணர்த்திவிட்டு செல்கிறது நாம் யார் என்பதை. காயப்படுத்திவிட்டு ஒரு மன்னிப்பு கேட்பதில் முடிந்து விடுகிறது பலரது அன்பு. காயப்படுத்தினாலும் வெறுக்க முடியாமல் கிடைக்கிறது சிலரது அன்பு. தன்னைத்தானே சமாதானம் செய்து கொள்ளும் மனநிலை அமைந்தவர் எல்லாம் வரம் வரம் வாய்ந்தவர்கள், பாக்கியவான்கள். மனிதர்கள் மாறுவதில் வியப்படாதே. வெளிச்சத்திற்கு ஏற்ப நம்முடைய நிழலே திசை மாறத்தானே விழுகிறது. நம்மை ஏளனமாக பார்ப்பவனை அடிக்கடி சந்திக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாகும். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாக பெருமைப்படாதீர்கள். மாறும் குணம் மனிதர்களுக்கே உரியது. தெரியாததை தெரிந்து கொள்ள வேண்டுமா? நீ மட்டும் பேசிக்கொண்டே இருக்காமல் பிறர் பேசுவதையும் காது கொடுத்து கேள். பிடித்த ஒருவரின் உரையாடல் நம் கவலைகளை மறக்க வைக்கும். உண்மை உறவுகள் நம்மை எந்த நிலையிலும் விட்டு செல்லாது. பிடித்தவர்களை தக்க வைத்துக் கொள்ள நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கிறது. பணத்தை அல்ல, நேரத்தை.
காத்திருந்தால் எதுவும் நடக்காது. இறங்கி போராடு, வெற்றி உன்மகுடமாகும். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் உன்னை தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவரும் பயப்படுவார். பொய்யான வாக்குறுதிகளை தருவதை விட உன்னால் முடியாது என்று வெளிப்படையாக மறுத்து விடுவது எவ்வளவோ மேல். உனது முதல் ஏமாற்றம் உனது இரக்க குணத்தால் இருந்து ஆரம்பிக்கிறது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். உண்மை மிகவும் வலிமையானது. நடுத்தெருவில் நிற்கும் நிலை வந்தாலும் யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் சற்று ஓரமாகவே நிற்க பழகிக் கொள்ளுங்கள். செய்யும் உதவியை சொல்லி காட்டாதீர்கள். சொல்லி காட்டும் வழக்கம் இருந்தால் உதவியே செய்யாதீர்கள். தவறு செய்துவிட்டு கடவுளிடம் மன்னிப்பு கேட்காதே. தவறு யாருக்கு செய்தோமோ அவரிடம் மன்னிப்பு கேள். நல்ல எண்ணங்களை விதைத்தவர்களுக்கு அறுவடை காலம் ஆனந்தமானது. கோபத்தின் போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும். பிறர் மனதில் ஆறாத வழிகளாய் கஷ்டமான நேரத்தில் கை கொடுத்தவர்களை மறக்காதே. அதே போல் கைவிட்டவர்களையும் மறக்கவே மறக்காதே. பொய்யான சில உறவுகளால் சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேட தோன்றும். சில நேரம் எதற்காக இந்த உறவுகள் என்று நினைக்க தோன்றும். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்கும் முன் நாம் விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. தொலைந்து போகாமலும் தொந்தரவு செய்யாமலும் தேடும் போதெல்லாம் தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும் என்றே முடிகிறது. ஒரு காலத்தில் நாம் கொண்டாடிய உறவுகள் யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அது உன்னை விரும்பி வரும். வரவில்லை என்றால் அது பொய்யான உறவுதான். உலகத்திலேயே மிக அதிக போதை எது தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க பாசத்திற்காக நம்ம ஏங்கி தவிப்பதுதான். சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். என்று பழகுவோர் நாளை விலகுவோர். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகி கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கலற்றிவிடும் முகமூடிகளை முகம் என்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள்.
அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்று குறைய ஆரம்பித்துவிடும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். கவலையை விட்டு தள்ளு. தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேரப் போகிறோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகிறார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. எல்லா விதமான உறவுகளின் பின்னணியிலும் ஒருவரது சுயநலம் இருக்கதான் செய்யும். சுயநலம் இல்லாத உறவு என்பது சாத்தியமற்றது. ஆனாலும் வாழ்ந்து போராடுங்கள். போராடிக்கொண்டே வாழாதீர்கள். தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே இருக்கும். வாழ்வில் ஒரு சிலரை நிராகரிக்க கற்றுக்கொள். நிம்மதியும் நிறையும் நிலைக்கும். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது. ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகு உன்னோடு யார் இருக்கின்றார்களோ அவர்களே உனக்கானவர்கள். தேவையற்ற எண்ணங்களில் இருந்து நீ வெளியே வா. உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தும் பலன் இல்லை. சிலவற்றிற்காக காத்திருப்பதை விட கடந்து செல்வது உனக்கு நல்லதாக அமையும். எது ஒன்றையும் பார்த்து புலம்பாதே. வேடிக்கை பார்க்கும் சில மனிதர்களிடம் உன் வேதனைகளுக்கு விடை இருக்காது. உன்னை புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வலி. உன்னை புரியாதவர்கள் உன்னை பிரிந்து சென்றால் அது உன் வாழ்விற்கான வழி. ஏதாவது சாதிக்க விரும்பினால் அதை மற்றவர்களின் துணை இல்லாமல் தனியாக செய். ஏனெனில் துணை என நினைக்கும் சிலர் வாழ்விற்கு வினையாக மாறக்கூடும். அடுத்தவர்களோடு உன்னை ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு நிகர் நீ மட்டுமே. அதிகமான உறவுகள் தங்களுடைய பொது நலத்திற்காகவே நம்மை சுயநலமாக பயன்படுத்துவார்கள் என்பதை அறிந்து கொள். சிலரின் நடிப்பை நாம் படித்த படிப்பால் கூட அறிய முடியாமல் இருக்கும். அதனால் தான் இழந்த பின்பு தேடிக்கொண்டிருக்கின்றோம் பலவற்றை. ஒருவரை விரும்பினால் மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள், போதும். அதற்காக அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக மட்டும் இருந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போது தெரியும் யார் மறைந்து போகிறார்கள், யார் கூட நின்று காலை வாரி விடுகிறார்கள், யார் நிலையாக நம்மோடு நிற்கிறார்கள் என்று.
எங்கு நீங்கள் ஒதுக்கப்படுவீர்களோ, அவமானம் செய்யப்படுவீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. அனைத்து உறவுகளுக்கு பின்னாலும் ஒரு சுயநலம் இருக்கிறது. சுயநலங்கள் இல்லாத உறவு இல்லை. இது ஒரு மிகவும் கசப்பான உண்மை. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமில்லா எதை நினைத்தோம் கலங்காதீர். எல்லாம் ஒரு நாள் மாறும், இல்லை மாற்றி காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள். உண்மையான உறவு என்பது நமக்காக விட்டு கொடுக்கும், ஆனால் நம்மை அடுத்தவர்களிடம் எதற்காகவும் விட்டு கொடுக்காது. அப்படி விட்டு கொடுக்கிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் போலியான உறவு. நீங்கள் ஒரு உறவை நம்பி அந்த உறவும் பொய் என தெரிந்த பின் காணும் உறவெல்லாம் பொய்யாகவே தெரிந்துவிடும். என்ன செய்ய, அவதானமாக இருங்கள். வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுதான் போகும். மானங்கெட்ட மனசுக்கு தான் தெரிவது இல்லை அது பாசம் அல்ல வேஷம் என்று. விட்டு கொடுப்பதற்கும் விட்டு செல்வதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். உறவுகளை இழந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கிறார்கள். உறவுகளே தேவையில்லை என்று நினைப்பவர்கள் தான் விட்டு செல்கிறார்கள். புரிதல் இல்லா உறவுகளோடு பயணித்தால் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே பயணம் முடிவடையும். உண்மை இல்லாத உறவுகளிடம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நமது மனநிலைக்கு நல்லது. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். அக்கம் பக்கம் சொந்த பந்தம் என்ன நினைப்பார்கள் என்று எப்பவுமே நினைக்காதீர்கள். ஏனென்றால் நாம நல்லாவே வாழ்ந்துவிடக் கூடாது என்பது நினைப்பவர்கள் அவர்களால்தான் இருப்பார்கள். பொய்யான உறவுகள் நம்மை சுற்றி இருக்கும் போது நாம் எப்போதும் ஒரு தனிநபர் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இலவசமாக கிடைக்கும் சொற்களை கொண்டு ஒருவரை எளிதில் காயப்படுத்தி விட்டு அவர்களின் விலை மதிக்க முடியாத அன்பை இழப்பவர்கள் தான் ஒரு சில உறவுகள்.